காலை பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி எடுக்கிறேன். அம்மா வந்து ஆட்டுக்குட்டியை பால் கூறாங்க. ஏம்மா இங்கே வாருமா, ஒரு நிமிஷம் இங்கே பாருவே. எதுக்காக வில்லேஜில் பையன் வேணும் பையன் வேணும்னே இருக்காங்க?
பையன் வேணும் பையன் வேணும்னு.
ஆ,
அது நாங்க இறந்தா ஒரு கொல்லி வைக்கிறதுக்கு இறப்பு கொல்லிக்கு தான்.
ஏன் பொம்பளை பிள்ளை கொல்லி வச்சா நீ ஏற்றுக்க மாட்டியா?
ஆஹா, நம்ம ஆளுகள்ல அப்படி இல்லையே.
ஏன்வா ஏற்றுக்க மாட்டாங்க? நம்ம ஆளு எங்கே இருக்கிற? இப்போ டவுன்ல எல்லாம் வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளையோட போகுது, ரெண்டு குழந்தை அப்படிங்கிறாங்க.
அவங்க ஆளுகள்ல எல்லாம்
நீ நம்ம வில்லேஜில் மட்டும் பையதான் வேணும்னு ஏன் சொல்கிறாங்க?
முத வந்து அந்த ஒரு வேலை செய்யறதுக்கா ஆமா,
ஏன் நான் கொல்லி வைக்கிறக்கா? அப்படியெல்லாம் கிடையாது. கடைசி காலத்தில் சோறு ஊற்றுருக்குன்னு சொல்லுங்க, ஒத்துக்குவான்.
அதெல்லாம் இல்லப்பா.
ஆ, அதுக்குன்னு ஒரு பையன் பத்தாதுங்க.
சோறு எங்கிட்ட ஒரு பக்கம் கொடுத்து போலாம்.
வில்லேஜில் எல்லாம் ரெண்டு பையன் வெத்துக்கணும். இது வச்சிருக்கிற அந்த அஞ்சாறு சொத்துக்கு ஓசரம் நீ ஏங்க சொல்லுவீங்க? ஒரு வயலை பெற்றுட்டு என்னையெல்லாம் வாட்டி வதக்கி எடுக்குதுங்க. ஆகையால் இனிமேல் ரெண்டு ஆ
ஒண்ணு இந்த ஒரு நா ஒரு நயனை பெத்தாலும் உன்னை கஷ்டப்படாம நான் செய்யறேன் தெரியுமா?
கிளிக்கு எவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாக்கிட்டு இருக்குது. இனிமேல் ரெண்டு வயலை பெற்றுக்கோங்க எல்லாரும்.
ஏன்னா நீ இல்லைன்னா எங்களை கீழே விழுந்து எனக்கு உசுறு போற மாதிரி
ஆ, இங்கே இருக்குது. இந்த இந்த இதுல இருந்து இந்த கல் மேலே விழுந்து கீழே இங்கே பாரு.
அப்படியே உனக்கு போத நான் செத்துருவேன் தெரியுமா?
ஆமா ஆமா, கிளிக்கு தூக்க கூட இல்லை நீ வலுமரிச்சி.
ஏ ஏன்னு எனக்கே அப்படியே பதசிட்டு ஆயிடுச்சு.
ஆ சரி, நீ டக்குன்னு கூட்டிட்டு ஆட்டுக்குட்டி பால் கூடு போகலாம், போய் தக்காளி எடுக்குன்னு.